அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே எல்லோருக்கும் கடன் இல்லாமல், இஎம்ஐ இல்லாமல், கிரெடிட் கார்டு தொந்தரவுகள் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிற விருப்பம் உண்டு. கடன் இல்லாமல் செல்வ வளத்தோட நிம்மதியாக வாழ ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரம் தான் மைத்ர முகூர்த்த நேரம். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மாதத்துல அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னமும், அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னமும் வரக்கூடிய நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல நாம வாங்கியிருக்கிற கடன்ல ஒரு சிறு பகுதியாவது நாம திருப்பி கொடுத்தோம் அப்படின்னா அந்த கடன்கள் வந்து எளிமையா அடையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஒரு பேங்க்ல லோன் வாங்கியிருக்கோம், அதை எப்படி நம்ம கட்ட முடியுமா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். இப்ப இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல உதாரணமா ஒரு பத்து ரூபாயோ அல்லது ஒரு நூறு ரூபாயோ எடுத்து ஒரு கவர்ல போட்டு அந்த கவர்ல இது வங்கிக்கு உண்டானது அல்லது நகைக்கு உண்டானது, இல்லை இன்னாருக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அந்தந்த பேரை அந்தந்த கவர்ல எழுதி வச்சிடலாம். இதை எழுதி நம்மளுடைய பூஜை அறையில வச்சு நம்ம தினமும் வழிபட்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று பகல் பனிரெண்டு இருபத்து ஆறு மணி முதல் மதியம் இரண்டு முப்பத்தி ஏழு மணி வரை மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. ஆகஸ்ட் மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஆவணி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இரவு ஒன்பது இருபத்து ஒன்று மணி முதல் பதினொன்று எட்டு மணி வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் உள்ளது. ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம மிக சிறப்பான முறையில பயன்படுத்தி கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.